Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி உயிர் பழிக்கிறதுக்கு மெயினாக வந்துட்டு டாக்டர் சொன்ன மருந்து தேவைப்படுது. என்னதான் வேறு விஜய் ரத்தம் கொடுத்தாலுமே வந்துட்டு அந்த மருந்து இல்லாமல் உங்களை பொழைக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த மருந்தை வாங்கறதுக்கு அவங்க மாமாவும் போயிடுறாருன்னு சொல்லலாம். ஆனாலும் அந்த மாமாவை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணே வந்துட்டு யார் நிஷா அவங்க கிட்ட சொல்லி அவங்க அடியார்களை வச்சுட்டு அவங்கள வந்து பிடுங்கிட்டு அந்த உயிரை காப்பாற்றக்கூடாது, மல்லியோட உயிரை காப்பாற்றக்கூடாதுன்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து இந்த விஷயத்தில் இருந்து விஜய் வந்து மல்லியை காப்பாற்றுவாரா இல்லை வெண்பா பாப்பா வந்து காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிறது தான் வந்து எபிசோடில் காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்துட்டு அந்த மருந்தை வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மல்லியோட நிலமை என்ன ஆகும்? இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா பாப்பா வந்து கோயிலுக்கு போய் வேண்டிட்டு இருந்தாங்க, அந்த பாட்டி உதவி பண்ணாங்க. அதனால வந்து அவங்க காப்பாற்றப்படுவாங்களா இல்லை விஜய் மூலியமாக காப்பாற்றப்படுவாங்களா அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ மல்லி சீரியலில் வந்துட்டு அவங்க ரொம்ப சீரியஸான நிலமையில இருக்காங்க. வேறு வழியே எல்லாம் இனி 10 பத்தே நிமிஷம் தான் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த மருந்து இன்னும் வந்து சேரலை. வந்து சேர்றதுக்கு முன்னாடியே ரஞ்சிதா அவங்களும் அப்புறம் நிஷா அவங்க பிளான் பண்ண ஆட்கள் வந்துட்டு அவங்கள தடுத்து நிறுத்து அந்த மருந்தை வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். என்னதான் அவங்க பிடுங்கிட்டு போனாலும் விஜய் வந்து சும்மா இருக்க மாட்டார். அவங்க கூட ஃபைட் பண்ணி செஞ்சு எப்படியும் அந்த மருந்தை வந்து கொண்டு வந்து கொடுக்க தான் போகிறாங்க. ஆனாலும் கொடுத்தாலும் வந்துட்டு அந்த 10 நிமிஷம் டயத்துக்குள்ளே கொண்டு வந்து கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அந்த 10 நிமிஷம் எக்ஸீட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுவாங்க. அந்த டயத்தில் வந்து விஜய்னால கண்டிப்பாக வந்து மல்லிக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அந்த டயத்தில் வந்து கடவுள் தான் ஹெல்ப் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்துட்டு வெண்பா பாப்பா மல்லிக்காக கோயிலுக்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னா வெண்பா வந்துட்டு ரொம்ப தீவிரமாக யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா வந்து விஜய் தான் அந்தளவுக்கு ரிஸ்க் எடுப்பாருன்னு பார்த்தா வெண்பா பாப்பா அவங்களுக்காக போய் வேண்டியிருக்காங்க. ஸோ அதனால அந்த குழந்தையோட இது வந்துட்டு அந்த அவங்க ரொம்ப உருக்கமாக வேண்டதுனால கடவுள் வந்து கண்டிப்பாக கண்ணு திறப்பார். அந்த பாட்டி அம்மா ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மூலிமா கூட மல்லி வந்து உயிர் தெழுந்ததற்கு வந்து வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இல்லை எந்த மாதிரி நடந்தால் நீங்கள் நல்லாயிருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.